Hello guys, welcome to cooking Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ சூப்பரான ஒரு Wheat samosa தான் நம்ம வீட்டிலேயே பண்ணிடலாங்க. கடையில் வாங்கி சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சதை நாம் வீட்டிலேயே பண்ணி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கும் நல்லது, நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். கண்டிப்பாக நம்ம அன்பு இருக்கும் போது அன்போடு செய்கிற எந்த ஒரு பொருளுக்கும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டு அப்படியே லைட்டாக வந்து தண்ணியை விட்டு கெட்டியாக கொஞ்சம் மாவை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃபிங் பண்ணிடலாம். ஒரு கடாயை போட்டுட்டு எண்ணெயை கொஞ்சம் விட்டுட்டு சோம்பு கொஞ்சம் தாளிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா கருவேப்பிலையும் போட்டுட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா துளியுண்டு போட்டுங்க. போட்டுட்டு நல்லா உப்பையும் போட்டுட்டு லைட்டாக தண்ணியை தெளித்து நல்லா வந்து வேக வச்சு லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வேக வைக்க தேவை கிடையாது. அவ்வளோதாங்க. கொத்தமல்லியை போட்டுட்டு அப்படியே ஓரம் கட்டிடுங்க. அதுக்கப்புறம் நமக்கு இப்போ நாம் ஸ்லைஸ் போட்டு நம்ம அப்படியே சமோசா பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த பக்கம் ஓரம், அந்த பக்கம் ஓரம். எல்லாருக்கும் சமோசா பண்ண தெரியும் தான் நினைக்கிறேன். பண்ண தெரியாதவங்க யாரும் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த யூடியூப்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் எல்லா ஒர்க்குமே எல்லா லேடிஸுக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் அந்த தெரியாதவங்க யாருன்னே எதுவும் சொல்ல முடியாது. லேடிஸ் எல்லாருமே நல்லா கலை உள்ளவங்க தான் சமையலுக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டே ரொம்ப பிடிச்சிருந்து நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. மைதா மாவில் பண்ணுறதோட கோதுமை மாவு பண்ணுறது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். மைதா மாவும் கெடுதல் தானே, அதனால் வந்து கோதுமை மாவுலேயே பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சமோசா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம கமெண்டில் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.